Astro TV 7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
இந்த உலகத்துல எந்த செயலும் உங்களுக்கு கடினமான செயல் இல்லை. முடியாதுங்கிற வார்த்தையே உங்க வாழ்க்கையில இல்லைன்னு சொல்லலாம். நீங்க அந்த வார்த்தையை எப்பொழுதுமே பேச மாட்டீங்க. செயல்களில் எப்பொழுதும் வித்தியாசமாக நீங்கள் செயல்படுவீர்கள். நல்ல புத்தி கூர்மையா இருப்பீங்க. அது மாதிரி தனக்கு எந்த துன்பம் வந்தாலும் அந்த நேரத்துல கோவப்பட்டாலும் அடுத்த நிமிடங்களில் மறந்து உங்க வேலையை பார்க்க போயிடுவீங்க. அது மாதிரி பல விஷயங்கள் தனக்காக வேண்டும் அப்படின்னு நீங்க எடுத்துப்பீங்க. பல பொருள்கள் மீது, பல விஷயங்களின் மீது நீங்க ஆசைப்படுவீங்க. அந்த ஆசைக்கு சொந்தக்காரர் மீனராசி நண்பர்கள். அது மாதிரி அன்பும் பொறுமையும் கலந்திருக்கும் உங்கள்கிட்ட. எப்பொழுதுமே உங்க வாழ்க்கையில அதிகபட்சமா நீங்க நினைச்சதை நிறைவேற்றிருப்பீங்க, நினைச்சதை அடைஞ்சிருப்பீங்க, எந்த போட்டியிலையும் வெற்றி பெற்றிருப்பீங்க, பல விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அது மாதிரி இயற்கையை விரும்புபவர்கள் ரொம்ப இயற்கையை நேசிப்பீங்க. ஒரு இடத்துக்கு போகிறது அல்லது ஒரு சுற்றுலாவுக்கு போகிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மீனராசி நண்பர்களே, யாருக்கும் இதை சொல்ல, உங்களுக்குத்தான் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதனால மீனராசி நண்பர்களுக்கு தற்போது ஒரு அழகான அற்புதமான நேரங்காலம் வந்திருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவக்கிரகங்களின் தலைவனாக கருதப்படும் சூரியன் 12 ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்த ராசியான சிம்ம ராசிக்குள் நுழைகிறார். சூரியன் சிம்ம ராசிக்குள் நுழைந்ததால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளுக்குமே கிடைக்கும். ஆனால் மீனராசி நண்பர்களுக்கு நவாம்ச ஜாதகத்தில் சூரியன் உயர்ந்த நிலையில் இருக்கிறார். இதனால அகண்ட சாம்ராஜ்ய ராஜயோகம் உருவாகி இருக்கிறது. இது எப்படி உருவாகி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு அருமையான அமைப்பால குரு பகவானின் வக்ர பயிற்சியினால உருவாகி இருக்கிறது. பொன்னான காலம் அமைகிறது. குரு பகவான் நேர்கதையில உங்களை கவனிக்காம போயிட்டு இருந்தவர் திரும்பி உங்களுடைய கூக்குரல் கேட்டு புலம்பல் கேட்டு திரும்பி வந்திருக்கிறார் உங்களை பார்ப்பதற்காக. குரு பார்த்தால் கோடி நன்மை. உங்களை பார்வையிட வந்திருக்கிறார். உங்களுக்கு அருமையான வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அந்த வாய்ப்பை மீனராசி நண்பர்கள் தற்போது தட்டி பறிக்க வேண்டும். அந்த கோப்பையை பெற வேண்டும். அதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் கொடுக்கிறார். 50 ஆண்டுகளுக்கு பிறகு ருத்ர தாண்டவத்தை எடுக்கப் போகிறீர்கள் மீனராசி நண்பர்கள். அதாவது சாம்ராஜ்ய ராஜயோகமானது 50 ஆண்டுகளுக்கு பின் உருவாகி இருக்கிறது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ராஜயோகத்தின் தாக்கம் மீனராசி நண்பர்களுக்கு திடீர் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். முழு ஆதரவு உங்களுக்கு இருக்கான். என்னுடைய மீனராசி நண்பன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான், துரோகத்தை அனுபவித்து விட்டான், பல விஷயங்களை இழந்து விட்டான், அவனுக்கோ அல்லது அவர்களுக்கோ நான் ஆதரவாக இருப்பேன் என்று இந்த அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் சொல்லிவிட்டார். அகண்ட சாம்ராஜ்யம் ராஜயோகமானது மங்களகரமான சூழ்நிலையை உருவாக்கி தரும் மீனராசி நண்பர்களுக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துல நல்ல மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கும். அது மட்டும் இல்லாம திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். வீடு கட்டாதவர்கள் வீடு கட்டுவார்கள். இது மாதிரி மங்களகரமாக இருக்கும் இந்த சாம்ராஜ்ய ராஜயோகமானது. பல முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில இருக்கிறதுனால இந்த காலத்துல பலவிதமான நன்மைகளை நீங்கள் பெறுவீர்கள். ஏன்னா சோர்ந்தது போதும், பட்ட கஷ்டமெல்லாம் போதும் அப்படிங்கிற நிலை மாறி இனிமே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை 50 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது உருவாக்கி இருக்கிறார்கள் இந்த கிரக அமைப்புகள், அதாவது சூரியனும் குருவும். இந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி கொண்டு உங்கள் ஆட்டத்தை ஆரம்பியுங்கள், ருத்ர தாண்டவத்தை ஆரம்பியுங்கள். விஸ்வரூபம் எடுக்கும் மீனராசி அதில் சொன்னது போல அதன் தொடர்ச்சியாக இந்த ஆட்டத்தை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். இந்த குரு பகவானும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். நல்லா கேட்டுக்குங்க, இந்த வாய்ப்பெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. எந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு கிடைக்காது. இன்னும் 50 வருடங்களுக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அதனால இப்ப இளமை காலத்திலேயோ அல்லது நடு வயதிலேயோ அல்லது முதுமை காலத்திலேயோ இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தாலும் தற்போது ஒரு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்குகிறது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பமே உட்கார்ந்து சாப்பிடும், சந்ததியினரே வருங்காலத்தில் உட்கார்ந்து சாப்பிடுவார்கள். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இந்த யோகத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மாதிரி பழைய முதலீடுகளில் இருந்த லாபம் உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்கும். அதாவது இந்த காலத்துல பழைய முதலீடுகள்ல இருந்து லாபம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி ஏதாவது முதலீடு போட்டு வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு இப்ப லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி வணிகர்களுக்கு ஒரு நல்ல பண ஆதாயத்தை தரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வாகனம், சொத்து, பொன் பொருள் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மீனராசி நண்பர்களுக்கு அமைகிறது. முக்கியமாக இந்த காலத்துல வேலை தொடர்பாக மேற்கொள்ளும் பயணங்கள், முயற்சிகள், உழைப்புகள் எல்லாமே நல்ல ஆதாயத்தை கொடுக்கும், நல்ல பலனை கொடுக்கும். நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த முயற்சி வெற்றியாகும். உங்களை விட முயற்சி இங்க வேலை செய்யும் உங்களுக்காக. அதனால முயற்சி பண்ணுங்க, அந்த முயற்சியை நீங்கள் வேலை செய்ய வைங்க. பல விஷயங்களில் சாதகமான முடிவுகளை மீனராசி நண்பர்கள் பெறுவீர்கள். நம்ம சொன்ன மாதிரி எந்த காரியத்திலையும் நல்ல வெற்றியை காண்பீர்கள். சமூகத்தில் மரியாதையும் கௌரவமும் அதிகரிக்கும். பாருங்க எவ்வளவு அதிர்ஷ்டம் பாருங்க. போன வரைக்கும் போகட்டும், அதே வச்சுட்டு இருக்க வேண்டாம். பட்ட அவமானம், அசிங்கம், துரோகம், வேதனை, ஏமாத்திட்டாங்களே, வீண் செலவு செஞ்சிட்டோமே, கூட இருந்தே குழி பறிச்சு நம்ம பணத்தை எல்லாம் இழந்து விட்டோமே, அந்த வேதனையான குரலை எல்லாம் தூக்கி மூட்டை கட்டி வைத்து விட்டு பார்க்கலாம். 1 கோடி இழந்திருந்தால் 100 கோடியை நாம் உருவாக்குவோம், கொண்டு வருவோம். 100 கோடியை இழந்திருந்தால் 1000 கோடியை நாம் கொண்டு வருவோம். 1000 கோடியை இழந்திருந்தால் லட்சம் கோடிகளை நாம் குவிப்போம் என்ற வீரத்துடன், தீரத்துடன், முடிவுடன், சிந்தனையுடன் செயல்பட்டால் கண்டிப்பா இந்த பொன்னான காலத்தை நீங்க பயன்படுத்திப்பீங்க. ஏன்னா திடீர் திடீர்னு பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கிறது. பல மூலைகளிலிருந்து, பல திசைகளிலிருந்து யோக அம்புகள் உங்கள் மீது பாய போகிறது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிக்கிய பணம் இந்த காலத்துல கைக்கு வந்து சேரும். எங்கேயாவது சிக்கி இருக்கும், யாரும் கொடுக்க மாட்டாங்க, இழுத்தடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பணமெல்லாம் இப்போ உங்க கைக்கு வந்து சேரும். முக்கியமா தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கை இருந்தாலே அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்துடும். அந்த காலகட்டம் தற்போது அமைகிறது. திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அல்லது மிக நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா அவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் தற்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அது மாதிரி உங்க தொழிலையும் சுய தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அதாவது குறிப்பிட்ட ஒரு துறை நம்ம சொல்லல, எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கான உயர்வும் வருமானமும் அதிகமாக ஏற்படும். நீண்ட நாட்களாக வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா, என்ன தொழில் செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான ஒரு தீர்வு இப்போ கிடைக்கும், நல்ல வருமானத்தில் கிடைக்கும். அது மாதிரி வியாழன் அங்கீரசன் ஜீவன் என வர்ணிக்கப்படும் குரு பகவான் ஜாதகத்துல தனக்காரகன் புத்திக்காரகன் என வர்ணிக்கப்படும் குரு பகவான் ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தா வாழ்நாள் முழுவதும் கஷ்டம் வராது. அதாவது வியாழன் குரு பகவான் ஒரு நல்ல நிலைமையில இருந்தான்னா உங்க வாழ்க்கை முழுவதும் கஷ்டமே வராது உங்க ஜாதகத்துல. அதனால ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஒரு நல்ல ஜோசியரா பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிங்க, குரு எங்க இருக்கிறார், நம்ம எப்படி நடந்துக்கணும், எப்படியெல்லாம் முயற்சி பண்ணணும், எந்த தொழிலுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம், எந்த வேலையில போய் சேரலாம், எந்த துறையில நாம் காலடி எடுத்து வைக்கலாம், எந்த துறையில நம்ம முதலீடு போடலாம், இப்படி பல ஆராய்ச்சிகளை உங்க சொந்த ஜாதகத்துல போய் தேடுனா கிடைக்கும். ஒரு நல்ல ஜோசியரா பார்த்து ஆராய்ச்சி செய்யுங்கள் உங்க ஜாதகத்தை. அது மாதிரி குடும்பமும் நல்ல முறையில இருக்கும், குதூகலம் சந்தோஷம் உண்டாகும். குரு ஆட்சி உச்ச நிலையில் இருந்தால் கடைசி காலம் வரை யாரையும் நம்பி வாழ வேண்டிய அவசியமே இல்லை. மீன ராசி நண்பர்கள், ஒரு அற்புதமா உங்களுக்கு அனைத்து விதமான சுகம், பணம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைகிறது இந்த 50 ஆண்டுகளுக்கு பிறகு. வேத சாஸ்திரங்களின்படி ஒவ்வொரு கிரகமும் குறிப்பிட்ட நேரம் தனது ராசியை மாற்றுகிறது. அதன் தாக்கம் மனித வாழ்க்கையில ஏற்படுகிறது. கிரக மாற்றங்கள் சில நேரத்துல ராசிக்கு நல்ல பலனையும் சில நேரத்துல அசுப பலனையும் தருகிறது. அந்த நேரத்துல மீன ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருமையான பலன், அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கிறது, பலன் கிடைக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு பிறகு ராஜயோகம் பார்க்கப்படுகிறது மீனராசி நண்பர்களுக்கு. விட்டுறாதீங்க ஐயா, விட்டுறாதீங்க. வியாழன் கிரகம் தனது எதிர் திசையில் நகரப்போகிறது. அதனால இந்த ராஜயோகம் அடிக்கும். 3 ராஜயோகம் மீனராசி நண்பர்களுக்கு. அது என்ன யோகம் எதுல அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொத்துல நீங்க ராஜயோகம் பெறுகிறீர்கள். செல்வம், பணம், இதுல வந்து நீங்க ராஜயோகத்தை பெறுகிறீர்கள். அது மாதிரி தொழில், இந்த மூணுமே ஒருவருடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது. இதுல நீங்க யோகத்தை பெறுறீங்க மீனராசி நண்பர்கள். இந்த யோகத்தை நீங்க பெறணும் அல்லது தக்க வச்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சில பரிகாரங்கள் செய்யுங்க மீனராசி நண்பர்கள். ஏன்னா இப்ப விரயசனியில வேற இருக்கீங்க. அதனால இந்த பரிகாரங்கள் நீங்க செஞ்சீங்கன்னா உங்கள் முன்னேற்றத்திற்கும் முயற்சிக்கும் படிக்கல்லாக அமையும், ஊன்றுகோலாக அமையும். என்னன்னு பாத்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது மாதிரி வீட்டுல செவ்வாய் வெள்ளி விளக்கு ஏற்றி சாமி கும்பிடுங்க. அடுத்ததா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை, அதாவது நீங்க பெண்களாக இருந்தாலும் சரி அல்லது வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, காலையிலே குளிச்சுட்டு சாமி கும்பிடுற இடத்துலையும் வாசல்லையும் அருகாலையும் அரிசி மாவால கோலம் போட சொல்லுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா சில சமயங்கள்ல 24 மணி நேரமும் நம்ம அந்த வீட்டில் இருக்கோம் அல்லது வெளியில போயிட்டு வரோம். ஒரு நாளில் நம்மளுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதும் முடிகிறதும் வீட்டில் தான். அதனால அந்த அரிசி மாவால கோலம் போட்டு வைக்க சொல்லுங்க. அது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா அன்னதானம் செய்யறதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம் இந்த அரிசி மாவு கோலத்தில் இருக்கு. அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும் இந்த அரிசி மாவு கோலத்துல. அது மாதிரி கண் திருஷ்டிகள் அகலும். இந்த கெட்ட சக்திகள் வீட்டில் இருந்தா பிரச்சனை நடக்கும், தடைகள் ஏற்படும், திருமண தடை அல்லது குழந்தை தடை இதெல்லாம் ஏற்படும், கடன் அதிகமாக சேரும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வாக நீங்கள் வீட்டில் அரிசி மாவு கோலம் போடுங்க, ரொம்ப அதிர்ஷ்டம் கிடைக்கும். மகாலட்சுமி வாசம் செய்வாள், பணத்தை ஈர்க்கும், செல்வங்களை ஈர்க்கும். அது மாதிரி மும்மூர்த்திகளுடைய ஆசீர்வாதமும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். இந்த அரிசி மாவு கோலத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குங்க. இதை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. உங்களால் அரிசி கோலமாவு ரெடி பண்ண முடியல அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவங்க வந்து 9 விதமான பூஜை பொருட்களை வைத்து இந்த மாவு தயாரிக்கிறாங்க. ஒரு புதுமையாக இது வரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல உலகத்தில். நம்ம பாரம்பரியமான முறை அரிசி மாவுல கோலம் போடுற அந்த முறையில் ஒரு வித்தியாசப்படுத்தி பூஜைக்கு பயன்படுத்துகிற 9 பொருட்களை சேர்த்து இந்த அரிசி கோலமாவை ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்கள் அட்ரஸ்க்கு அனுப்புவாங்க. அவங்கள்ட்ட வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். முயற்சி பண்ணுங்க. அது மாதிரி பச்சை கற்பூரமும் சேல்ஸ் பண்ணுறாங்க. பச்சை கற்பூரமும் வாங்கி வச்சுக்கோங்க. அல்லது எங்கேயாவது இதெல்லாம் கிடைச்சுன்னா வாங்கி யூஸ் பண்ணுங்க. பச்சை கற்பூரத்திற்கு பணத்தை இழுக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. அதை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. உங்கள் பர்சில் வச்சுக்கோங்க பச்சை கற்பூரத்தை. அந்த பணத்தை உங்களுக்கு இழுத்து கொடுக்கும். அதை இந்த Goodbaby இந்த பிராண்டில் அருமையாக விற்கிறாங்க. அதை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஏன்னா குறைவான விலையில தரமான பச்சை கற்பூரத்தை சேல்ஸ் பண்ணுறாங்க. வாங்கி யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். அதனால இந்த 3 யோகம் ராஜயோகமும் கிடைத்து மீனராசி நண்பர்களுக்கு சொத்து, செல்வம், தொழிலில் முன்னேற்றம் அதிகமாக கிடைக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முயற்சி பண்ணி தான் பாருங்க, சோர்ந்து போகாதீங்க. ராஜயோகம் பெறும் வெற்றியை தற்போது நீங்கள் பெறப்போகிறீர்கள். சோர்ந்தே கிடந்தால் நீங்கள் சுவைக்க முடியாத வெற்றியை, சந்தோஷத்தை, ராஜயோக வாழ்க்கையை அல்லது ஆடம்பரமான வாழ்க்கையை உங்களால் சுவைக்கவே முடியாது. ஏன்னா வியாழன் செல்வம் மற்றும் பணத்தின் இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. வியாழ பகவான், அதாவது குரு பகவான். அதனால திடீர் செல்வம் வரப்போகிறது. வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் புதிய கட்டம் தற்போது உருவாகும். நீங்க முயற்சி பண்ணுவீங்க கண்டிப்பா. இந்த நேரத்துல நிதி முன்னேற்றம் ஏற்படும். சரியான முறையில பணம் கிடைக்கும். அந்த பணத்தை சரியா செலவு பண்ணுவீங்க. இதுவரை வராத இருந்த பணமெல்லாம் வந்து சேரும். ஏன்னா வியாழன் செல்வத்தின் வீடாக மாறி இருக்கிறது உங்களுக்கு. அது மாதிரி உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வக்கரகதியில அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரங்களில் பயணம் செய்ய போகிறார். எதையும் எளிதில் முடிக்கும் ஆற்றல் பிறக்கும். முயற்சி பண்ணா மட்டும் போதும், அது ஈஸியா முடிஞ்சிடும். ஈஸியா வெற்றி பெற்றுருவீங்க. தடைப்பட்ட திருமணமும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். வேலை செய்யும் இடங்களில் பலு அதிகமாக இருக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை சமாளித்து விடுவீர்கள். இந்த காலத்துல திறமையை நிரூபிக்கும் நல்ல வாய்ப்புகள் மீனராசி நண்பர்களை தேடி வரும். முக்கிய பொறுப்புகள் வீடு தேடி வரும். வெற்றி கிடைக்குங்கிற எதிர்பார்ப்போட இருங்க. குபேர யோகத்தை தரப்போகிறார் இந்த குரு பகவான். போதுங்களா? மீனராசி நண்பர்களே, கண்டிப்பா நீங்க நேரம் ஜோரா கைத்தட்டணும். குபேர யோகத்தை தரப்போகிறார் இந்த குரு பகவான். ஏதோ அள்ளி விடுறேன் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. ஏன்னா முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு விஸ்வரூப வெற்றியை நீங்கள் அடைவீர்கள். அலட்சியப்படுத்தாதீர்கள். இது சொல்றதுனால எனக்கு ஒன்றும் ஆக போறதில்ல. குரு பகவான் உங்களிடம் இந்த தகவலை சேர்க்க சொல்லியிருக்கிறார். அந்த வேலையைத்தான் நான் செய்யறேன். அதனால இதை அலட்சியப்படுத்தாம இதை நீங்க எடுத்துக்கங்க. குபேர யோகத்தை தற்போது தரப்போகிறார். அதை பயன்படுத்துவது உங்கள் கைகளில். முயற்சி அப்படிங்கிற விஷயம் நடந்தே ஆகணும். குரு பகவான் சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாகத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அதனால செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும் மீனராசி நண்பர்களுக்கு. அதே வேளையில உங்களின் மறைமுக எதிரிகள் தோற்று ஓடுவார்கள். பாருங்க, எதிரிகள் துரோகிகள் எல்லாம் தோற்று போவார்கள். குடும்பம் தொடர்பான விஷயங்களில் மூன்றாம் நபருடன் கலந்து ஆலோசிக்க வேண்டாம். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மூன்றாவது நபரை உங்க வாழ்க்கையில ஈடுபடவே வைக்காதீங்க. அது பெரிய ஆபத்துல கொண்டு போய் விட்டுவிடும், பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுடும். நான் இதுக்கு முன்னாடி இந்த குடும்ப பிரச்சனையை பத்தி ராகு கேது அப்படிங்கிற ஒரு வீடியோல மீனராசி நண்பர்கள்லாம் போய் பாருங்க. இந்த குடும்ப வாழ்க்கையில மூன்றாவது நபருடைய தலையீடு அல்லது காதல், காமம் இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையை எவ்வளவு பாதிக்க போகுது, இந்த காலகட்டம் எப்படி எச்சரிக்கையா இருக்கணும் மீனராசி நண்பர்கள் அப்படிங்கிறத நம்ம தெளிவா அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். அதை போய் பார்த்து அதன்படி நடந்து கொள்ளுங்கள். மிக மிக எச்சரிக்கையோடு இருங்கள். மூன்றாம் நபரிடம் யார் வலையிலையும் விழுந்துடாதீங்க. பெண்களோ ஆண்களோ யார் வலையிலையும் விழுந்துடாதீங்க. மனதை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். அசிங்கம், அவமானம் இதெல்லாம் வந்ததுன்னா உங்களால் தப்பிக்கவே முடியாது. தற்போது இந்த ராகு உற்சாகமூட்டி பல ஆசைகளை தூண்டி விடுவார், அதை செய்து வைத்து விடுவார். ஆனால் கேது அதை காட்டி கொடுத்து உங்களை அசிங்கம், அவமானம், ஊரு விட்டு நாடு விட்டு ஓட வைத்து விடுவார் இந்த கேது. அதனால இந்த மூன்றாம் நபருடைய தலையீடு இதுல வேண்டாம், உங்க வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது. அதனால இதுல எச்சரிக்கையா இருங்க. இந்த ராகு கேது பயிற்சியானது சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தையும் சில ராசிகளுக்கு எச்சரிக்கையையும் தரும். உங்களுக்கும் அதிர்ஷ்டம் தருகிறது. ஆனால் இது போன்ற விஷயங்களில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்ப ப்ரொமோஷன் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், உயர்கல்வி கிடைக்கும், பெயர், புகழ், அந்தஸ்து இதையெல்லாம் உங்களுக்கு யோகமாக கிடைக்கிறது. இந்த யோகத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வியாபாரிகள் எல்லாம் இதுவரைக்கும் நஷ்டத்துல இயங்கியிருந்தா இப்ப அது சரியாயிடும், நல்ல லாபத்துல போகும். உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். தேங்கி கிடந்த சரக்குகளை நீங்கள் விற்பீர்கள். நல்ல ஆஃபர் அறிவிச்சு வித்துருவீங்க. லாபம் கணிசமாக உயரும். கொஞ்சம் கொஞ்சமா உயரும். ஆனா ஒரு நேரத்துல பார்த்தா அதிகமான வளர்ச்சி இருக்கும் லாபத்துல. அது மாதிரி பணியாளர்கள் பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். அதனால அதிக லாபத்தை அவர்கள் ஈட்டு தருவார்கள் வேலையாட்கள். அதனால பணிவோட நடந்துக்குங்க, மரியாதை கொடுங்க, தகுந்த ஊதியத்தை கொடுங்க, தகுந்த பதவியை கொடுங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்காதீங்க. அவர்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தையும் பதவியையும் கொடுத்தால் உங்கள் தொழில் முன்னேற்றம் அடையும், வளர்ச்சி அடையும். இந்த தத்துவத்தையும் ரகசியத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தொழில வெற்றி தான் உங்களுக்கு. ஏன்னா தொழிலாளர்கள் இல்லையே நாம வெற்றி பெறவே முடியாது தொழில. அவர்களுக்கான இடத்தையும் பதவியையும் வருமானத்தையும் உதவியையும் நாம் செய்தே ஆக வேண்டும். அப்ப அவங்க உற்சாகமா இன்னும் உழைக்கும் போது, இன்னும் செயல்படும் போது கண்டிப்பா நீங்களும் முன்னேறுவீங்க, அவர்களும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு வருவாங்க. ஏன்னா உங்களே நம்பியிருக்காங்க. அது மாதிரி ஹோட்டல், கெமிக்கல், கல்வி, ஃபைனான்ஸ், கமிஷன் இது போன்ற வேலையில இருக்கிறவங்களாம் லாபம் அடைவீர்கள், பெரிய வருமானத்தை அடைவீர்கள். வியாபாரத்தில் ஆர்வம் பிறக்கும். பிரச்சனை தந்த வாடிக்கையாளர்களோ அல்லது பங்குதாரர்களோ வேலையாட்களோ தற்போது உங்கள் வாழ்க்கையிலிருந்து வேலையிலிருந்து விலகி விடுவார்கள் தானாகவே. அது மாதிரியான அமைப்பு வருகிறது. மற்றவங்களாம் நீங்க சொல்றதை கேட்டு நஷ்டப்படாமல் இந்த சந்தை நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டு உங்க கூட தொழில் பண்ண ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி நீங்களும் புதிய முதலீடு செய்யறதுக்கு பார்த்து செய்யுங்க. சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கங்க. இந்த காசு போட்டா எடுக்க முடியுமா, இந்த இடத்துல எடுக்க முடியுமா, இல்லை இந்த தொழில் எடுக்க முடியுமா, பல யோசனைகள், பல சிந்தனைகள், நல்லா யோசித்து செயல்படுங்க. லாபம் கணிசமாக உயரும். தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். அது மாதிரி பணிச்சுமை குறையும். உழைப்புக்கேற்ற மரியாதையும் சலுகைகளும் கிடைக்கும். பதவி உயர்வு எதிர்பார்த்தது மாதிரி கண்டிப்பா இருக்கும். மேலதிகாரி உங்களை பாராட்டுவார், உங்கள் புகழ் பாடுவார். அதனால சம்பள உயர்வும் ஊதிய உயர்வு, மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். உத்தியோகத்துல வேலை நிரந்தரமாகும். எல்லாமே நம்ம சொன்ன மாதிரி இந்த 50 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி முயற்சி செய்தீர்கள் என்றால், விழுந்து கிடக்கும் நீங்கள் எழுந்திருச்சு ருத்ர தாண்டவம் ஆடினீர்கள் என்றால் உங்களுக்கு உத்தியோகத்திலும் தொழிலிலும் பெரிய லாபத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். எதற்கெடுத்தாலும் உங்களையே குத்தம் சொல்லிட்டு இருந்தவங்க, மேலதிகாரியா இருந்தாலும் சரி, தொழில உங்க கூட வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் தற்போது பணிந்து போவார்கள். உங்களை ஏளனப்படுத்தி பேசினவங்க தற்போது அமைதியாக மதிப்பார்கள், அடங்கி விடுவார்கள். பதவி உயர்வுக்கு உங்க வேலையில சண்டை நடந்ததுன்னா உங்கள் பக்கமே அது சாதகமாக முடியும். அல்லது ஏதேனும் சொத்து பிரச்சனை, எந்த பிரச்சனை நடந்தாலும் உங்கள் பக்கமே தீர்ப்பு வரும். அந்த அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்கிறது. இந்த கணினி துறையில வேலை செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் காத்திருக்கிறது. முடிஞ்ச வரைக்கும் அதை வலுப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சம் முதலீடுகளை லாபத்துல கிடைக்கிற கொஞ்சம் முதலீடு அதில் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா மிகப்பெரிய வருமானத்தை, மாற்றத்தை உங்க வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க. இதை பயன்படுத்துங்க. அது மாதிரி இந்த வக்ர குரு பயிற்சி பல சிக்கல்களையும் சோதனைகளையும் மாற்றத்தை ஏற்படுத்தி சாதனையாக, சாதனையாளனாக, வெற்றியாளனாக உங்களை மாற்றக்கூடிய வாய்ப்பு தற்போது 50 ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கிறது. உங்களது ருத்ர தாண்டவத்தை ஆரம்பியுங்கள். அதுக்கு பரிகாரமா சுவாமிமலை முருகப்பெருமானை சஷ்டி திதி நடைபெறும் நாளில் சென்று தரிசியுங்கள். அது மாதிரி தந்தையால கைவிடப்பட்டவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அன்னதானம் செய்யுங்கள். அப்படியே முடியலன்னா நம்ம சொன்ன மாதிரி அரிசி மாவால கோலம் போடுங்க வீட்டுல. அது உதவி செய்வதற்கு ஈடான புண்ணியம் கிடைக்கும். அதனால மேன்மேலும் வெற்றி கிடைக்கும். அது மாதிரி திங்கள் மற்றும் வியாழக்கிழமையில சத்யநாராயணன் பூஜை செய்யுங்கள். வியாழக்கிழமை விரதம் இருந்தால் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். கலை, சங்கீதம், இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டவராக நீங்கள் இருந்தால் வியாழக்கிழமை உங்களுக்கு மிகவும் முக்கியமான நாள். அந்த வியாழக்கிழமையில நீங்க குரு பகவானை, அதாவது தட்சிணாமூர்த்தியை வணங்கி விரதம் இருங்கள். நெய் தீபம் ஏற்றி வணங்குங்கள். கோவிலுக்கு சென்று வீட்டுக்கு வரும்போது நாம முன்பே சொன்ன மாதிரி பச்சரிசி மாவால கோலம் போட வைத்து அதை தாண்டி செல்லுங்கள் வீட்டுக்குள்ளார. கஷ்டங்களும் கந்திஷ்டிகளும் கெட்ட சக்திகளும் உங்களை விட்டு, உங்கள் குடும்பத்தை விட்டு அது பிரியும். அப்போ உங்க வாழ்க்கையில ஒரு மன தெளிவு பெற்று மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடைவீர்கள். உங்களால் இந்த அரிசி கோலமாவு ரெடி பண்ண முடியல அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த ஸ்கிரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வர வச்சிருங்க. 9 விதமான பூஜை பொருளை சேர்த்து இவர்கள் செய்திருக்கிறது தான் மிகப்பெரிய ஒரு புதுமை. இது வரைக்கும் யாருமே செஞ்சதில்லை. அதனால வாங்கி பயன்படுத்துங்கள். வெற்றிக்கு நீங்க உழையுங்க, முயற்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய இடத்துக்கு செல்லுவீங்க. இந்த குரு பகவானின் ஆசீர்வாதம் மட்டுமல்ல, அனைத்து கிரகங்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா நேர்மையா இருந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் சமாளித்து வாழ்க்கையில முன்னேற்றம் வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே.